திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் இருபத்தி இரண்டாவது திருப்பதிகம். தலம் திருக்குடவாயில், பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். திகழும் திருமாலோடு நான் முகனும் புகழும் பெருமான் அடியார் புகல மகிழும் பெருமான் குடவாயில் மன்னி நிகழும் பெருங்கோயில் நிலாயவனே. கலையான் மல கலையான் மறையான் கணல் ஏந்து கையான் மலையாளவள் பாகம் மகிழ்ந்த பிரான் கொலையார் சிலையான் குடவாயில் தனில் நிலையார் பெருங்கோயில் நிலாயவனே. சுலவும் சடையான் சுடுகாடிடமா நலமென் மூளையாள் நகை செய்ய நடம் குலவும் குழகன் குடவாயில் தனில் நிலவும் பெருங்கோயில் நிலாயவனே. என்றன் உளமேவி இருந்த பிரான் கன்றன் மணி போல் மிடரன் கையிலை குன்றன் குழகன் குடவாயில் தனில் நின்ற பெருங்கோயில் நிலாயவனே. அலை சேர்புணலன் அனலன் அமலன் தலை சேர்பலியன் சதுரன் விதிரும் கொலை சேர்படையல் குடவாயில் தனில் நிலை சேர்பெருங்கோயில் நிலாயவனே. அரையார் கணலன் அழலன் இயலின் பறையாழ் முழவும் மறைபாட நடம் குறையா அழகன் குடவாயில் தனில் நிறையார் பெருங்கோயில் நிலாயவனே. வரையார் திரள் தோள் அரக்கன் மடிய ஔவரையார ஓர்கால் விரல் வைத்த பிரான் வரையார் மதில் சூழ் குடவாயில் மன்னும் வரையார் பெருங்கோயில் மகிழ்ந்தவனே. பொன்னொப்பவனும் புயல் ஒப்பவனும் தன் ஒப்பரியா தழலாய் நிமிர்ந்தான் கொன்னர் படையான் குடவாயில் தனில் மண்ணும் பெரும் கோயில் மகிழ்ந்தவனே. வெயிலின் நிலையார் விரி போர்வையினார் பயிலும் முறையே பகற்பாவிகள் பால் பயிலும் உரையே பகற்பாவிகள் பால் குயிலின் குயிலன் குழகன் குடவாயில் தனில் உயரும் பெரும் கோயில் உயர்ந்தவனே. கடுவாய் மலி நீர் குடவாயில் தனில் நெடுமா பெரும் கோயில் நிலாயவனை தடமார் புகலி தமிழார் விரகல் வடமார் தமிழ் வல்லவர் நல்லவரே. ஏ திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பெரியநாயகி அம்மை உடனுரை அருள்மிகு கோணேஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.